பேரன்பு வணக்கம். அதிகாலை அஞ்சு மணிக்குள்ளே எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங் மிக சிறப்பாக, ஆனந்தமாக, அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடலாம். என்று பார்த்தீங்கன்னா புதன்கிழமை ரொம்ப சிறப்பான நாள். நேற்று செவ்வாயிலிருந்து இன்றைக்கி புதன் வந்திருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு முன்னேற்றம். பொண்ணு கிடைச்சா கூட புதன் கிடைக்காது அப்படின்வாங்க. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பு. இப்போ அதிகாலை மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு உங்களோட சிறப்பாக பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த புரட்டாசி மாத பௌர்ணமி, அங்கே பாருங்கள், பௌர்ணமி எவ்வளோ அழகாக நமக்கு மேலே தெரியுது பாருங்கள். பௌர்ணமி நிலவு ஜொலிக்குதா, காண்பதற்கே கண்கோடி வேண்டும். மேலே நட்சத்திரங்கள், இதை பார்ப்பதற்காகவே ரொம்ப உற்சாகமாக எழுந்திரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஃபுல் மூனை பார்க்கும்போது நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும் பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அற்புதமாக அதிகாலை விடிவெள்ளி, இன்னும் ஒரு இன்னும் கோழி கூட கூவலை, அதுக்கு முன்னாடி இன்னும் உற்சாகம் இருந்துச்சு. இப்படி ஆள் அரவமற்ற சாலைகள், நம்மோடு நாம் மட்டும் கொஞ்சம் தனித்திருக்க பழகுவோம். பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னுவாங்க. இது எல்லாமே நம்ம கடைபிடிக்கணும். கொஞ்சம் பசியோடு இருக்கணும், இப்போ தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். கொஞ்சம் தனித்திருக்கணும், அதுவும் சிறப்பாக இருக்கணும். விழிப்புணர்வோடு இருக்கணும். அதனால தான் பசித்திரு, தனித்திரு, விழித்திரு, இது எல்லாமே இந்த பிரபஞ்ச நேரத்தில் கிடைக்கும். தெருவுக்குள்ளே, ஊருக்குள்ளே நம்ம போனாலும் நம்ம மட்டும்தான், நம்மளோடு நாம் மட்டும். இதுதான் இந்த உண்மை. இந்த உட இந்த உடம்பை நேசிக்கலாம், இந்த உயிரை நேசிக்கலாம், இந்த உலகத்தை நேசிக்கலாம், இந்த பிரபஞ்சத்தை நேசிக்கலாம். சிந்தனை திறனை வளர்த்துக்குங்க. டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச், இருபத்தி ஒரு நாள் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டோம்னா அந்த விஷயம் வந்து நம்மளை தொற்றிக்கொள்ளும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாருமே டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச் சிறப்பாக பண்ணுறீங்க. அதிகாலை அஞ்சு மணிக்குள்ளே எழுந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சிட்றோம். இந்த விஷயத்தை தொடர்ந்து நம்ம எல்லோரும் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்முடைய குரூப்பில் இருக்க எல்லோரும் தொடர்ந்து பண்ணுறீங்க. ஒரு நாள் விட்டாலும் அதை நம்ம குற்ற உணர்வுக்கு போக தேவையில்லை. மறுநாளை தொடர்ந்து பண்ணிக்கிறது. டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச், இன்னையிலேருந்து டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச், இன்னையிலேருந்து டுவெண்ட்டி ஒன் டே சேலஞ்ச், ஒவ்வொரு நாளுமே நமக்கு டுவெண்ட்டி ஒன் டே அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்முடைய இலக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.